இருக்கிறோம் அல்லாட்ட மட்டும் தான் தேடணும்னு ஒரு பக்கம் சொல்றீங்க மனிதர்கள்ட்ட தேடுறத இன்னொரு பக்கம் அனுமதிக்கிறீங்க அவளியாக்கள்கிட்ட மட்டும் உங்களுக்கு ஏன் கசக்குது அப்ப மனுஷன் எல்லாம் அவன் கேட்கலாம் இவன் கேட்கலாம் அவளியாட்ட மட்டும் கேட்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்கும் பொழுது விவரம் அறியாத மக்களுக்கு வந்து இது பயங்கரமான ஒரு தத்துவம் மாதிரி தெரிகிறது இதை நினைத்துக் கொண்டு அவங்க நினைச்சா சரிதான ஒரு டாக்டர் போய் வைத்த வலிக்க நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் சொன்னா அவளியாட்ட போய் அவளியாவே எங்களுக்கு குணப்படுத்துங்கன்னு கேட்க கூடாதா கேட்கறாங்க இந்த கேள்விக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டா அல்லாவிடத்தில் தான் கேட்கணும்னு நம்ம சொல்றோம்ல அது என்ன அர்த்தத்துல நம்ம சொல்றோம் என்ன அர்த்தத்துல குரான் சொல்லுது என்ன அர்த்தத்துல ரசூல் சொன்னாங்க அப்படிங்கறத விளங்காம அவங்க தப்பான ஒரு அர்த்தத்துல விளங்கி கொண்டதுதான் இதுக்கு காரணம் இப்போ அல்லாஹ் குணால என்ன சொல்றான் ஈயாக்க நகபுது ஈயாக்க ரசையின் உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே உதவியும் தேடுகிறோம் அப்ப உதவி அல்லாஹ்டை தான் தேடணும்னு சொல்லி அல்லா என்ன செய்யறான் உன்னிடம் உதவி தேடுகிறோம் அப்படின்னு சொல்லாம உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்படின்னு நல்லா கற்றுத்தர்றான் அப்ப உதவி அல்லாட்டை தான் தேடணும் அதே அல்லாஹ் என்ன செய்யறான்டா குரான்ல வேற ஒரு இடத்துல ஒருத்தன் ஆவனும் அல்லல் பிற்ரி ஒத்தக்குவா நல்ல காரியங்களுக்கும் இறையச்சத்திற்கு உகந்த காரியங்களுக்கும் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து கொள்ளுங்கள் அப்ப நல்ல காரியம் செய்யறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யுங்க உதவியாகவும் ஒத்தாசையாகவும் இருங்க அப்படின்னு சொல்றான் ஒரு இடத்துல உன்னையே வணங்குகிறோம் உதவி சொல்ல சொல்றான் இன்னொரு இடத்துல நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ளுங்கள் அப்ப அல்லாவே என்ன செய்யறாங்க ஒரு உதவியை அனுமதிக்கிறான் ஒரு ஒரு விதமான உதவி செய்வதை வந்து வேணாங்கிறான் அப்ப அல்லாவே ரெண்டையும் சொல்லும் பொழுது அப்ப ரெண்டும் முரண் இல்லாத முரண் மாதிரி தெரியுதுல உன்னிடமே உதவி தேடுக்கிறோம் ஒரு இடத்துல இருக்கிறது இன்னொரு இடத்துல இருக்கிறது நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கரலாம் அப்ப மனுஷன் உதவி தேடலாம் இருக்கிறது அப்ப இது மாதிரியான கருத்துரை வசனங்களை வந்து நிறைய எடுக்கலாம் இது கூடாதுன்னு சொல்ற மாதிரியான வசனங்களையும் எடுக்கலாம் மனிதர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்துக்கருங்க அப்படிங்கிற மாதிரியான வசனங்களையும் நிறைய எடுக்கலாம் அப்ப யாசகம் கேட்கறதுக்கு தர்மம் செய்யுங்க யாசகம் கேட்கலாம் வரத்தனை செய்யுது இப்ப நிறைய எடுக்கலாம் அப்ப இதுல என்ன எதனால இத குழம்புறாங்கன்னு கேட்டா உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்றால் அதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா கடவுள் என்ற நிலையில் இறைவன் என்ற நிலையில் வைத்து உன்னிடமே உதவி தேடுகிறோம் எந்த இடத்தில் வைத்து தேடுகிறோம் முக்கியம் அதாவது ஒரு கடவுள் நிலையில இறைவன் நிலையில ஒரு வைத்து உதவி தேடுதல் என்பது அல்லாவிடத்தில் மட்டும்தான் இருக்க வேண்டும் மனிதன் என்ற நிலையில மனிதன் என்ற இடத்திலே வைத்து உதவி தேடுவது என்பது அது வந்து மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது கிடையாது எது தடுக்கப்படுதுன்னா ஒரு ஆள்கிட்ட உதவி தேடுறதா இருந்தா அவரை மனுஷன் இடத்துல வச்சு நீங்க உதவி தேடலாம் அவரை அல்லாவுடைய இடத்துல வச்சு நீங்க உதவி தேடக்கூடாது இதுதான் விவரமே இதை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்வதாக இருந்தால் இப்போ வந்து மனுஷன் உதவி தேடுறோம் எப்படி தேடுவோம் ஒரு ஆள்கிட்ட உதவி தேடுறதா இருந்தா அவருக்கு பக்கத்தில் நம்ம போகணும் அல்ல தொலைபேசியிலையாவது அவரை வந்து தொடர்பு கொள்ளணும் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும் எனக்கு அது வேணும் இது வேணும் நம்ம கேட்கணும் நமக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னா நம்ம மருத்துவரை தேடி நம்ம போகணும் அல்லது மருத்துவர் வந்து நம்மளை தேடி வரணும் வந்து என்ன செய்யணும் நம்மளை வந்து ஒரு சோதனை பண்ணணும் சோதனை பண்ணி அவர் என்ன செய்வாரு அவர் செய்யக்கூடிய வைத்தியத்தை நமக்கு தெரிகிற மாதிரி அவர் செய்வார் இப்படிதான் நம்ம டாக்டர்கிட்ட போய் உதவி தேடுறோம் எப்படி தேடுறது இல்ல நம்ம இந்த ரூம்ல உட்காந்துக்கிட்டு டாக்டரு எனக்கு வயிற்று வலி போகணும்னு நம்ம கேட்போமா யாராவது கேட்க மாட்டேங்கிறோம் ஏன் மனுஷன் அவனை கொண்டு டாக்டரே வழி போகணும்னு அல்லாட்ட கேட்கலாம் அல்லாட்ட கேட்கலாம் பக்கத்துல உட்காந்து என்ன எல்லாம் நம்ம கேட்க மாட்டோம் அல்லாட்ட எப்படி கேட்போம் வீட்டுல உட்காந்து கேட்போம் காட்டுல உட்காந்து கேட்போம் போவோம் ராத்திரில கேட்போம் பகல்ல கேட்போம் கூட்டத்துல கேட்போம் தனிமையில கேட்போம் எப்படி வேண்டாலும் கேட்போம் எந்த நேரத்துல வேண்டாலும் கேட்போம் அப்ப அல்லா இடத்துல கேக்கும் பொழுது நம்ம எப்படி நினைக்கிறது இல்லை அல்ல பலவீனமானவன் என்று நம்ம நினைப்பது இல்ல நம்ம எந்த மாதிரி கேட்டாலும் அவனுக்கு விளங்கும் என்று நம்ம என்ன செய்யறோம் புரிந்து கொண்டு இறைவா எனக்கு செல்வத்தை தான் நம்ம கேட்கணும் அப்ப அல்ல தேடி நம்ம யாரும் போய் கேட்கறது இல்ல தேடி போக தேவையில்லை எங்க இருந்து கேட்டாலும் அவனுக்கு மெசேஜ் போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம் மனுஷன் கேட்கறது எப்படி கேட்கறோம் ஒரு மளிகை கடையில போய் நம்ம மிளகா ஊருக்குள்ள வேணும்னு கேட்கறோம் எப்படி கேட்கறோம் நம்ம இங்க மெனக்கட்டு போறோம் அதுக்கு ஒரு காசை கொடுக்குறோம் அவன் அதை தர்றான் அப்படித்தான் கேட்கறமே தவிர நமக்கு மளிகை ஜாமான் வேணும்னு சொன்ன நம்ம வீட்டுல உட்காந்துகிட்ட அஞ்சு கிலோ மிளகா வேணும்னு கண்ண முடியும் சொன்னா வந்து சேர்ந்துருமா சேராது அப்ப மனிதனை வந்து மனித இடத்துல நிறுத்தி கேட்கறது என்பது வேற இறைவன் இடத்துல நிறுத்தி கேட்கறது என்பது வேற இப்போ நம்ம தர்காவில் போய் அவரை எந்த இடத்துல வைத்து கேட்கிறாங்க அல்லாண்டு அல்லாண்டு சொல்றது இல்ல அவுளியாவ ஆனா அந்த அவுளியா வச்சுக்கிற இடம் என்ன அல்லாட்ட எப்படி ரூம்ல உட்காந்துட்டு கேட்பாங்களோ தூரத்தில் உட்காந்துட்டு கேட்பாங்களோ இரவுல கேட்பாங்களோ ஒரு நேரத்துல லட்சக்கணக்கான பேர் எல்லாத்த கேட்பாங்களோ அந்த மாதிரி கேட்கறாங்களா இல்லையா அல்லாஹே குழந்தையை தாண்டு கேட்கற மாதிரி நான் ஒரு ஆண்டவரே குழந்தையை தாண்டு கேட்கறான் அப்ப என்ன நினைக்கிறான் இவன் எங்க இருந்து கேட்டாலும் அல்லாஹுக்கு எப்படி விளங்குமோ அந்த மாதிரி இந்த மகானுக்கு விளங்கும் அத எனக்கு அர்த்தம் அப்ப இவன் எந்த இடத்துல வைத்து கேட்கறான் அல்லாஹோட இடத்துல வச்சிருக்கான மனுஷன் இடத்துல வச்சான இந்த நாகூர்ல அடங்கி இருக்கிறவரை இந்த அவுளியான்னு சொல்லக்கூடியவரை மனித இடத்தில் வைத்தால் என்ன செய்யணும் அவர் நேர போய் பார்க்கணும் ஒரு முன்னாடி உட்காரணு அவரை சந்திச்சு பேசணும் அப்புறமேல அவர்கிட்ட கேட்கணும் சொன்னா அது மனுஷன் இடத்துல வைக்கிறேன்னு அர்த்தம் அது மாதிரி மனுஷன் கேட்கறதுல இந்த வகையில இவங்க இறைவன் இடத்துல வச்சிருக்காங்க அதே மாதிரி அல்லாட்ட கேட்கறதுக்கு வந்து அல்லாஹ் கியூல நின்று நான் கேட்போம் யாராச்சும் அல்லாட்ட இத்தனை கோடி பேர் கேட்கணும் என்னப்பா எல்லாரும் ஒரே நேரத்தில் கேட்கறீங்க ஒருத்தனாவா அப்படி நல்லா சொல்லுவானா சொல்ல மாட்டான் இந்த ஒரு செகண்ட்ல கோடிக்கணக்கான பேர் அல்லாட்ட கேட்பான் ஒரு செகண்ட்ல லட்சக்கணக்கான பேர் கேட்பான் அப்ப எது எது நம்பி அவன் கேட்கறா நம்ம லட்சக்கணக்கான பேர் அல்லாட்ட கேட்டாலும் ஒவ்வொருவருடைய கோரிக்கையும் தனித்தனியாக கிரகிக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்கு உண்டு அப்படின்னு கேட்கணும் நம்ம ஒரு வைத்தியத்துக்காக டாக்டர் போறோம் ஒரு பத்து நோயாளி போயிட்டோம் பத்து பேர் ஒன்னா சேர்ந்துட்டு ஒரு வயசு வழி தலைவலி எல்லாம் கத்தனான் வைங்க அவர் எதையாவது கிரகிக்க இயலுமா கிரகிக்க இயலாது அதுதான் டோக்கன் கொடுத்துருவாங்க என்ன செய்வாங்க முதல்ல நீ வா ரெண்டாவது நீ வரும்போது நீ வராத நீ வரும்போது நீ வராதுன்னு சொல்லி என்ன செய்யறாங்க டோக்கன் கொடுத்துடுறாங்க அப்ப என்ன அர்த்தம் நீங்க பத்து பேரும் வந்து ஒன்னா கேட்டா எனக்கு விளங்காது ஒத்த ஒத்தரா வந்தா தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண இயலும் சொல்றார்ல அப்ப அவர் எந்த இடத்துல வச்சிருக்கணும் இப்ப மனுஷத்துல வச்சுக்கிட்டோம் ஒரு மனிதன் எல்லா பலவீனம் இருக்கு உண்டு இவரு ஒரு நேரத்தில் லட்சம் பேருக்கு ஆன்சர் பண்ண இயலாது இவருக்கு மனிதனுங்கிற முறையில ஒரு தினத்தில் தான் பண்ண இயலும் அப்படிங்கிற அடிப்படையில் வச்சிருக்கிறோம் இந்த வகையில பார்த்தாலும் இது மனுஷன் கேட்கிற விதம் நமக்கு விளங்குது அல்லாட்ட கேட்கிற விதமும் விளங்குது இந்த அவுளியாட்ட கேட்கறங்கிறான் எப்படி கேட்கறான் ஒரு செகண்ட்ல ஆயிரம் பேர் கேட்கறான் அதே செகண்ட்ல லட்சம் பேர் கேட்கறான் அதே செகண்ட்ல கோடி பேர் கேட்கறான் அப்ப என்ன எல்லாரும் என்ன நினைக்கிறான் அல்லாஹ் எப்படி எத்தனை பேர் கேட்டாலும் விளங்குவானோ அந்த மாதிரி இவர் இருக்கிறாரு அப்ப யார் இடத்துல வச்சு இந்த உதவி கேட்கப்படுது இந்த அவுளியான்னு சொல்லக்கூடியவரை வந்து அல்லாஹுடைய இடத்தில் வைத்து கேட்கப்படுகிறதா மனிதர் என்ற இடத்தில் வைத்து கேட்கப்படுகிறதா அல்லாவுடைய இடத்துல வச்சு கேட்கறதுதான் அல்லாவுடைய இடத்துல வச்சு கேட்கறது தான் அங்க தடுக்கப்படுமே தவிர கேட்கறதே தடுக்கப்பட்டது கிடையாது ரெண்டு விஷயம் மூணாவது எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரு மனிதர்கிட்ட போய் நம்ம உதவி கேட்கிறோம் அல்லாட்டையும் கேட்கிறோம் அல்லாட்ட நம்ம கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு உதவி செய்யறான்னு சொன்னா எந்த மாதிரி அந்த உதவி நமக்கு வருது என்பதை நம்மளுக்கு கண்டுபிடிக்க இயலாது இறைவா நான் ஏழையா இருக்கேன் என்னை பணக்காரனாக்கன்னு கேட்கலாம் உடனே மோட்டை பொத்துக்கிட்டு ரூவா வந்து நம்ம கொட்டாது நம்ம துவா செஞ்சிருவோமா அல்ல தர நினைச்சுட்டானா நம்ம செய்யற வியாபாரத்தில் நம்ம செய்யற தொழில் நம்ம அறியாமல் பறக்க செஞ்சு திரிந்து வந்தா அது பிரியா இருக்கும் திரிந்து வந்தா குழைச்சி ஒன்னா அப்ப இந்த பணம் எப்படி வருதுன்னு யாருக்கா தெரியுமா தெரியாது அப்ப இறைவன் தரக்கூடிய இறைவன் வைத்தவலின்னு நம்ம முறையிடுறோம் உடனே அல்லா வந்து மருந்து எடுத்துட்டு ஊசி கொண்டு அந்த குத்தி நமக்கு வைத்த வலி போக்குவானா அப்படி போக்குறது இல்ல வைத்த வழின்னு கேட்போம் அது குணமாயி போயிடும் அப்பா இறைவன் இறைவன்கிட்ட நம்ம கேட்கிற விதத்தை எடுத்து கொண்டாலும் அது ஒரு தனிப்பட்ட ரகமாக இருக்கிறது இறைவன் நமக்கு சீற உதவியை எடுத்து கொண்டாலும் அது ஒரு ரகத்துல இருக்கு எந்த ரகத்துல இருக்கிறது உதவி அவன் செய்வான் எப்படி அந்த உதவி நமக்கு வருது என்பது நமக்கு தெரியாது இது இறைவன்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விதம் இப்ப ஒரு மனுஷன்கிட்ட கேட்கறோம்னு வைங்க ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும்னு கேட்கணும் எப்படி அந்த மனுஷன் தருவான் அவன் பாக்கெட்ல கைய விடுவான் ஆயிரம் ரூபாய் எடுப்பான் நீட்டுவான் நமக்கு நீட்டணும் அதை வாங்கணும் எல்லாம் நமக்கு தெரியுது இந்த மனுஷன் நமக்கு எப்படி எல்லாம் உதவி செய்யறான் என்பது நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிறது ஒரு டாக்டர் கிட்ட போய் வைத்த வலிக்குன்னு சொல்லணும்னு சொன்னா அது அவர் என்ன செய்வாரு வலிக்குதே வலிக்கிறது சரி போ குணமாயிருன்னு சொல்ல மாட்டாரு மருந்து எடுப்பாரு நம்ம கையை பிடிப்பாரு குத்துவாரு அதுக்கப்புறம் போப்பான்னு சொல்லுவாரு மாத்திரைகளை தருவாரு இப்படித்தான் அந்த மாத்திரை உள்ள போகும் அது போய் வேலை செய்யும் அப்ப அந்த நோய் குணமாகிறதுக்கு அவர் என்னென்ன செய்யறாரோ அந்த வழி எல்லாமே நமக்கு தெரிஞ்சு நடக்கும் இது மனுஷன் செய்யற உதவி அல்லா செய்யற உதவி என்ன அல்லாட்டிருந்து வர்ற எந்த உதவியுமே எப்படி அவன் தேர்ந்து வருது என்று நமக்கு சொல்லவே இயலாது இப்ப நான் என்ன கேக்குறேன் இவ அவுளியாவே என்னை பணக்காரனாக்குன்னு கேக்குறீங்க உடனே அவர் என்ன செய்யணும் கபூர்ல இருந்து கையை நீட்டி இந்த பத்து லட்ச ரூபா வச்சுக்க அப்படின்னு தருவாரையானால் தாராளமா கேளுங்க ஏன் கண்ணுக்கு முன்னாடி மனுஷ மாதிரி தர்றாருல நீங்க போய் கபருக்கு முன்னாடி நின்று என்ன செய்யுங்க அவுளியாவே எனக்கு ஒரு கோடி ரூபா பணம் வேணும் கொடுங்கன்னு கேக்குறீங்க உடனே என்ன செய்யுது அப்படி கபூர் பிளந்து கையில கட்டுக்கட்ட ஆயிரம் ரூபாய் கால் நீட்டி வச்சுக்க இப்படி போய் தரார்ப்பு வாங்கிருங்கிருவோம் இது வாங்குறது என்ன மிஷின்ல போய் வாங்கலாமே இது அவுளியாவா இருக்கு அவசியம் கிடையாது மிஷின்ல கார்டை போட்டு நம்ம பணம் வச்சிருந்தோம் கார்டு தருவோம் அத போய் நம்பர் பாஸ்வேர்டு அடிச்சோம்னா எவ்ளோ ரூபாய் நாப்பதாயிரம் என்ன அடிச்சோம்னா நாற்பதாயிரவா பணம் மிஷின் என்ன கேட்கறது இந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி தெரியற மாதிரி தந்தால் யாருன்னா கேட்கலாம் அவுளியா அப்படியே தர்றாரு அப்படி தர்றாரு நம்ம நினைக்கிறான் இவன் நினைக்கிறான் இங்க உட்காந்துட்டு அவுளியாவே என்ன பணக்காரன் ஆகுங்கிறான் அவர் ஆக்குவாருன்னு நம்புறான் எப்படி ஆக்குவாரா அல்லாஹ் எப்படி நம்மளை பணக்காரன் ஆக்குவானோ அல்லாஹ் எப்படி வந்து நம்ம நோயை தீர்ப்பானோ அதை எப்படி தீர்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளாத வகையில் அல்லாஹ் தீர்ப்பான அந்த மாதிரி இந்த அவுளியாங்கிறவரு நம்ம நோயை தீர்ப்பாரு இப்ப என்ன வழங்குது இந்த அவுளியாட்ட கேட்கறது டாக்டர் கேட்கறதும் ஒண்ணு இல்ல அவுளியாட்ட கேட்கறதும் மனிதர்கள்ட்ட கேட்கறதும் ஒண்ணு இல்ல அல்லாட்ட கேட்கற மாதிரி இது இருக்குதான் சிந்திச்சு பார்க்க நீங்க அவுளியா மகான் பெரியார் கேட்கிறாங்களே இதெல்லாம் இறைவன் கேட்கிற மாதிரி வசித்து வைத்து கேட்கிறார்களா மனுஷன் கேட்கிற கேட்கிற மாதிரி நினைத்து வை கேட்கிறார்களா இறைவன் இடத்துல வச்சு கேட்கிறாங்க மனுஷன் கேட்கும் போது இவன் ஒரு பலவீனமானவன் இன்னும் சொல்ல போனா மனுஷன் கேட்கறதுக்கு அல்லாட்ட கேட்கறதுக்கு இன்னொரு வித்தியாசம் இருக்கு நாலாவது வித்தியாசம் என்ன வித்தியாசம் ஒரு மனுஷன் நம்ம கேட்கறோம் கேட்கும் போது நமக்கு தெரியும் நம்ம ஏதோ உடம்பு சரியில்லைன்னு தாழ்ந்து போய் வைத்தியத்துக்கு போறோம் அதுக்காக எல்லா காரியத்துக்கு நம்ம போக மாட்டோம் இவர் வந்து இவருக்கு நம்ம ஒண்ணு செஞ்சா நம்ம அவருக்கு ஒண்ணு செய்வோம் அவர் ஊசி போடுறாரு நம்ம நூறு ரூபாய் கொடுக்கறோம்ல அவர் நமக்கு ஒண்ணு செய்யற மாதிரி நம்ம என்ன செய்யறோம் அவருக்கு ஒண்ணு செய்யறோம் அப்ப நம்ம என்ன இடத்துல அவர் வைக்கல அடே நீ ஒரு மனுஷன்டா நீ நம்ம இதை படிச்சிருவேன்ட்ட அதனால இதை பண்ற பண்ணுனாலும் நான் உனக்கு ரூபா தருவேன் நீ என்கிட்ட வாங்குற நான் உன்ட்ட வாங்குறேன் நீனு கடவுள் கிடையாது நானும் கடவுள் போடாண்டோம் நீனு ஜமோ நானும் ஜமோ ஒரு கடையில போய் ஜாமான் வாங்குறோம் அவன் சாமான் தந்தான தெய்வம்டா நினைக்கிறோம் இல்ல என்ன நினைக்கிறோம் நீ முளவாய் தந்தா ரூபாய தருவேன் நீ மல்லியை மல்லிகை நான் ரூபாயை தருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம் அவன் நமக்கு தருறோம் இந்த சட்டையை தச்சு தாங்க ஒரு டெய்லர்ட்ட கொடுக்கற டெய்லர்ட்ட கொடுத்தா என்ன அவரு பெரிய சேவை செஞ்சா கடவுள் வேலை செஞ்சான் நம்ம நினப்பமா இது தச்சவனு என்ன செய்வோம் இது அம்பது ரூபா கூலி விடுறான் கூலி பிடிச்சுக்க அவனுக்குறான் அப்ப மனிதர்கள் நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா அவன் அந்த ரெண்டு மூணு வேலையை அவன் செய்வான் அப்படின்னு நினைக்கிறோம் ரெண்டாவது அவன் நம்மளை சார்ந்து இருக்கிறான் நம்ம எப்படி அவன சில விஷயங்கள்ல சார்ந்து இருக்கிறோமோ அந்த மாதிரி டாக்டரை சார்ந்து நோயாளி நோயாளியை சார்ந்தான் டாக்டர் இருக்கிறான் நோயாளி சொல்லுவாங்க நோயாளி டாக்டர் சொத்துக்கொள்ளி இல்லாம அப்ப ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யறாங்க சார்ந்துதான் இருக்கிறார்கள் அப்ப நம்ம என்ன வளங்குறோம் மனுஷன் போகும் பொழுது நம்ம இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கேட்கறோம் நாளைக்கு நம்மள்கிட்ட கேட்பான் அட நம்மள்கிட்ட கேட்கட்டானு அவனோட ஒரு போய் கேட்பான் அப்படி அந்த நிலையில் அவன் இருக்கிறான்னு விளங்கிக்கிட்டு நம்ம செய்யறோம் அல்லாட்ட கேட்கறோம் அப்படி நடப்புமா ஏதோ அல்ல ஒன்னு என்ன அன்னைக்கு வந்து உன் கேட்கற நாளைக்கு வரணும் அப்படின்னு நினைச்சு மேல கேட்கறோமா அல்ல நமக்கு நீ உதவி செஞ்சவன நீ என்ன பெரிய உதவி செய்ய நான் தான் உனக்கு செஞ்ச அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா இறைவன் கேட்கும் பொழுது அவன் தான் செய்யறவன் நான் தான் வாங்குறவன் அவன் தான் கொடுக்கறவன் நான் தான் வாங்குறவன் அந்த ஒரு அம்சம் தான் இருக்கே தவிர நானும் கொடுப்பேன் அவனும் கொடுப்பாங்கிற சம அந்தஸ்து அங்க கிடையாது மனுஷன் கேட்கும் எப்படி இருக்குது அவன் இன்னைக்கு செஞ்சா நான் நாளைக்கு செய்வேன் அவன் இதை செஞ்சா நான் அதை செய்வேன் அவனுக்கு நான் தேவைடா எனக்கு அவன் தேவை இந்த ஒரு அடிப்படை அதுல இருக்கா இல்லையா இருக்குது அவளையிட்ட கேக்குறீங்க அதுக்கு என்ன அடிப்படை இருக்குது எல்லாம் அல்லாவுடைய நில தான் என்ன செய்யறீங்க எல்லாத்தையும் கேக்குறீங்க புள்ளையும் கேக்குறீங்க பணத்தையும் கேக்குறீங்க மலையையும் கேட்கறீங்க விசாவையும் கேக்குறீங்க பாஸ்போர்ட்டையும் கேக்குறீங்க என்னென்ன அல்லாட்ட கேப்பீங்களோ என்ன இதுதான் கேட்கணும் எல்லாம் கிடையாது அப்ப டாக்டர் போய் கிட்ட நம்ம வந்து என்ன செய்ய மாட்டோம் எனக்கு ஒரு விசா போட்டு தாங்கன்னு கேப்பமா டாக்டர் என்ன கேப்போ அவன் தெரிஞ்ச நாலு விஷயத்து போய் கேட்போம் எல்லாத்தையும் கேப்பமா இந்த அவுளியாட்ட கொண்டு வைக்கிறான் அல்லாட்ட கேட்கற மாதிரி அம்புடு குறைக்கும் வைக்கிறானா இல்லையா வைக்கிறான் வச்சுட்டு என்ன செய்யறான் கேட்டா அவுளியாவுக்கு நீ என்ன பா கொடுப்ப நான் அவுளியா கொடுக்கணும் அவுளியா தான் எனக்கு தரணும்னு நினைக்கிறான் அப்ப அவுளியா வந்து என்னையே சார்ந்து இருக்கவில்லை நான் வந்து அவுளியாவை சார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான் இவர் அல்லா இடத்துல அவரை வச்சிருக்கிறானா மனுஷன் இடத்துல வச்சிருக்கிறானா அப்ப என்ன விளங்காம இருக்கிறாங்கன்னு கேட்டா மனிதர்கள்ட்ட இந்த கேட்கறது என்பதும் அவள் தர்காவுல போய் செத்து போன ஆள்கிட்ட உசுரோடு உள்ள ஆள்கிட்ட மகான் நினைத்துக் கொண்டு கேட்கறதும் சமமானது இல்லை இந்த இந்த கேள்வி எல்லாம் இறைவன் நிலையில் நிறுத்தி கேட்கப்படுகிறது இந்த கேள்விகள் எல்லாம் மனித நிலையில் நிறுத்தி கேட்கப்படுகிறது மனித நிலையில் நிறுத்தி கேட்கப்பட்டால் அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது இல்லை ஒருவரை கடவுள் நிலையில் நிறுத்தி கேட்கப்படுமையானால் அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது கடவுள் நிலையை நிறுத்துறதுக்கு நான் உங்களுக்கு வித்தியாசம் சொல்லிவிட்டேன் இந்த வேறுபாடுகள் இருந்தால் அது வந்து கடவுள் நிலையை நிறுத்துறாங்க இதை வந்து நீங்க அப்படி கேட்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யுங்க இத வந்து நீங்க ஒரு பதிலாக